எங்கடா இருக்க?
வணக்கம் நேயர்களே.
I'm back.
2 நாளைக்கு முன்னாடி தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வூதியர்கள் அவங்களுக்கான நிலுவைத் தொகை வரல அப்படின்றது சம்பந்தமா சென்னையிலையும் மதுரையிலையும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்காங்க. இது முன்னறிவிப்பு இல்லாத ஆர்ப்பாட்டம், இப்போ அனுமதி இல்லாத ஆர்ப்பாட்டம் அப்படின்ற மாதிரி இருந்ததுனால காவல்துறை அவங்கள அந்த ஆர்ப்பாட்டத்தை கலைக்கும்ன்ற மாதிரி அறிவுறுத்தி கலைச்சிருக்காங்க. ஸோ இது ஒவ்வொரு ஆட்சியிலையுமே தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான் இந்த போக்குவரத்து கழக ஓய்வூதியர்கள் நிலுவைத் தொகை பிரச்சனை. அப்படி என்ன இந்த போக்குவரத்து கழக ஓய்வூதியர்களுக்கு நிலுவைத் தொகையில் அப்படி என்ன பிரச்சனை இருக்குது, ஏன் இதை இவங்களால கொடுக்க முடியலை, இதை கொடுக்கறதுக்கு நிர்வாகம் என்னென்ன மாதிரி மாற்றங்களெல்லாம் செய்யணும் அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்க போகிறோம்.
ஓரளவுக்கு மேல நம்ம கிட்ட பேச்சே கிடையாது, வீச்சுதான்.
நாட்டாம தம்பி, 40 யானை வந்தாலும் எதிர்த்து நிக்கிற சிங்கம்டா. 4 பேரை பார்த்து பயப்படுற கோழை இல்ல. அடா.
அரசு போக்குவரத்து கழகம். அரசு போக்குவரத்து கழகம்ன்றது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மண்டலங்கள் வாரியாகவும் மாவட்ட வாரியாகவும் பிரிக்கப்பட்டு அந்த ஒரு கிளை அப்படின்ற மூலியமா பல பேருந்துகளை நகர பேருந்து, புறநகர் பேருந்துன்ற மாதிரி ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டவுன் பஸ், சிட்டி மொபசல் அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? இப்போ இதில் போக்குவரத்து துறையில் அந்த ஒரு டிப்போவில் பார்த்தீங்க அப்படின்னா ஏஇ, அவங்களுக்கு கீழே அந்த பணிமனை ஊழியர்கள், டிரைவர், கண்டக்டர், அவங்களுக்கு அவங்க வந்து யாரோட கண்ட்ரோலில் வர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பிரான்ச் மேனேஜர் அவங்களோட கண்ட்ரோலில் வர்றாங்க.
சும்மாவே தினம் தினம் டிசைன் டிசைனா பிரச்சனையில மாட்டி விடுவான். மறுபடியும் கூப்பிடுறீங்க, மறக்க முடியாத அளவுக்கு மாட்டி விட போறான்.
ஸோ இது வந்து ஒரு பிரான்ச்சோட நிலவரம். இந்த பிரான்ச்சுக்கு மேலே அதிகாரிகள் யார் யார் இருக்காங்க அப்படின்றத பார்த்துடலாமா?
அப்படிங்கிற
பிஎம்முக்கு மேலே அப்படி பார்த்தீங்கன்னா டிஎம் அப்படின்ற ஒரு போஸ்டிங் வர்றாங்க. இந்த டிஎம் அப்படின்றவங்க வந்து இப்போ உதாரணமாக விருதுநகர் அப்படின்றத எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விருதுநகர், சிவகாசி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், அருப்புக்கோட்டை, காரியாபட்டி இது எல்லாம் சேர்ந்து விருதுநகர் டிவிஷன். ஸோ இது எல்லா பிரான்ச்சையும் இந்த டிஎம் கண்காணிக்கிறார் அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்டிங் இருக்கு. ஓகேங்களா? இதுக்கு மேல டிஎம் டெக் அப்படின்ற ஒரு போஸ்டிங் இருக்கு. இவர் என்ன பண்றாரு அப்படின்னா இதே தான், இதை எல்லா பிரான்ச்சையும் அந்த டிஎம்மையும் சேர்த்து இவர் வாட்ச் பண்றார், அவ்வளவுதான்.
நக்கல்யா அவனுக்கு.
ஓகே, இதுக்கு மேல என்ன இருக்கு? டிஎம் டெக்குக்கு மேல என்னன்னு பாத்தீங்கன்னா ஜிஎம் ஜெனரல் மேனேஜர் அப்படின்ற ஒரு போஸ்டிங் இருக்கு. இவங்களுக்கு வந்து அடிஷ்னலாக ஒரு சில அந்த டிவிஷன் ஜாயிண்ட் ஆகுது, ஒரு சில டிவிஷன் ஜாயின் பண்ணி பார்க்குறாங்க. இந்த பிரான்ச்சஸ் இல்லாமல் தனியாக அதர் டிவிஷனும் பார்க்குறாங்கன்னு வைங்களேன்.
ஓ, அப்படியா விஷயம்.
ஸோ எல்லாமே இவங்க அந்தந்த பிரான்ச் மேனேஜர் கீழே இருக்கிறவங்கலேருந்து மேலே இருக்கிறவங்க வரைக்கும், அதாவது டிஎம் கமர்ஷியல் வரைக்கும், இந்த டிஎம் டெக் வரைக்கும் இந்த ஜிஎம் கண்ட்ரோலுக்கு வர்றாங்க. ஓகேங்களா? ஜிஎம்க்கு மேலே யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்டி. இவங்க வந்து மண்டலங்கள் வாரியாக பிரிக்கிறாங்கன்றாங்க. ஒரு 3 மண்டலங்கள், 5 மண்டலங்கள் சேர்ந்து ஒரு எம்டின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா? இந்த டோட்டலாக கீழே இருக்கிறவங்க எல்லாரும் இவரோட கண்ட்ரோலுக்கு வந்துடுறாங்க. இதுக்கு மேலே போஸ்டிங் கிடையாது,
கடல்லே இல்லையா?
அவ்வளோதான். ஸோ இப்போ இதுக்கும் ஓய்வூதியர்கள் பிரச்சனைக்கும் என்ன அக்னி பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு.
நடந்தா சொல்ற சத்தியம்.
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிப்போல டிரைவர், கண்டக்டர், அது இல்லாமல் உள்ள பணிமனை ஊழியர்கள், இது எல்லாரையுமே அந்த ஏஇன்றவங்களும் அந்த பிரான்ச் மேனேஜர்ன்றவங்களும் மெயின்டைன் பார்க்குறாங்க. அவங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன போஸ்டிங் இருக்குது, டிஐ, சிஐ, இந்த இதர போஸ்டிங்லாம் இருக்குது. அவங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த பிரான்ச்சஸ்லேருந்து அந்தந்த டயத்துக்கு பேருந்து வெளியேற மாதிரி அந்த அவுட் பண்ணி கொடுத்துட்றாங்க. பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறவங்க அந்த டயத்துக்கு ஆப்ரேட் பண்ணுறாங்க. இது ஒவ்வொரு பேருந்து நிலையங்களையும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் எல்லா பணிமனை நிலையிலையும் இது கரெக்டாக நடக்குதான்னு வாட்ச் பண்ணுறதுக்கு மட்டும் எதுக்கு இத்தனை போஸ்டிங்?
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் technology.
DM, DM tech, GM, MD இந்த 4 போஸ்டிங்கும் இந்த போக்குவரத்து கழகத்தில் மாற்ற வேண்டிய ஒரு போஸ்டிங்ன்ற மாதிரி தான் போக்குவரத்து கழக ஊழியர்களோட கருத்தாக இருக்குது.
No comments, simply waste.
ஏன்னா இப்போ உதாரணமாக ஒரு எம்டிக்கு சம்பளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு 3 லட்சம் ரூபா வரைக்கும் கொடுக்குறதா சொல்கிறாங்க. இது இல்லாமல் அவங்களுக்கு தேவையான அந்த குவார்டர்ஸ், அந்த அவங்க போய் வர காரு, அதுக்கு உண்டான பெட்ரோல் அலவன்ஸ் எல்லாமே நிர்வாகம் தான் கொடுக்குது.
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை, நாய.
ஸோ எல்லாமே கால்குலேட் பண்ணீங்கன்னா நான் எல்லாமே கால்குலேட் பண்ணி ஒரு 30 லட்சம் 3 லட்சம் வச்சாலும் ஒரு மாதத்துக்கு 3 லட்சம். அப்போ வருஷத்துக்கு என்ன ஆச்சுன்னு கணக்கு பாருங்க, 36 லட்சம் ஒரு எம்டிக்கு, ஒரு நிர்வாகத்தில் உள்ள எம்டிக்கு நம்ம தமிழக அரசு செலவழிக்குது.
அடங்கொம்மால.
இது ஒரு எம்டிக்கு. தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை எம்டி இருக்காங்க? ஒரு எப்படியும் ஒரு 10 எம்டி இருப்பாங்க. இது எம்டிக்கு மட்டும் நம்ம இந்த கால்குலேட் பண்ணியிருக்கோம். நான் அதுக்கு கீழே இன்னும் 3 போஸ்டிங் இருக்கு பார்த்தீங்களா? இது எல்லாமே ஜஸ்ட் ஒரு 10,000 20,000 சம்பளம் டிஃப்ரெண்ட், அவ்வளோதான். ஸோ இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த தேவையில்லாத அந்த சம்பளம் அதை நம்ம மிச்சம் பிடிச்சாலே, அதை நம்ம மாற்றினாலே போக்குவரத்து துறையில பல மாற்றங்களை கொண்டு வரலாம் அப்படின்றது போக்குவரத்து துறை ஊழியர்களோட கருத்தா இருக்கு, பொதுமக்களோட ஒரு கருத்தா இருக்கு.
அப்படி என்ன மாற்றங்களை கொண்டு வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலே அந்த ஓய்வூதியர்கள் நிலுவைத் தொகை பிரச்சனை வந்து ஒவ்வொரு ஆட்சியிலையுமே இது கொடுக்க முடியாத ஒரு பிரச்சனையாக இருக்கு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இந்த பிரச்சனையை முதல் சரி பண்ணலாம். ஒரு வருஷத்துக்கு அப்ராக்சிமேட்டா எத்தனையோ லட்சங்கள் எத்தனையோ கோடிகள் மிச்சமாகுது அப்படிங்கும்போது தாராளமாக அதை பண்ணலாம். ரெண்டாவது வண்டியோட மெயின்டெனன்ஸ், அந்த மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக பண்ணலாம், குவாலிட்டியாக பண்ணலாம். பிரைவேட்டு கொடுக்காம அதை ஒரு நிர்வாகமே எடுத்து தமிழக அரசே எடுத்து அதை பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா இப்போ இவங்களாம் கண்காணிக்கிறது யாரு? ஒரு பிரான்ச் மேனேஜரை நம்பி எப்படி ஒப்படைக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி உங்களுக்கு வந்தாலும் அதுக்கு ஒரு வழி சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஒரு நேர்மையான ஒரு அதிகாரி இருந்தார். யாருக்கும் பயப்படாம நான் யார் என்ன தட்டினாலும் நான் என் நேர்மையிலிருந்து மாற மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு அதிகாரி இருந்தார். இப்பயும் இருக்காரு. ஆனால் அவர் அதிகாரியா இல்லை, சமூக ஒரு ஆர்வலரா சமூக சேவகரா இருக்காரு. நம்மள ஒருத்தரா திரு சகாயம் IAS, அவங்கள எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. அப்பேற்பட்ட ஒரு 4 அதிகாரிகள், 4 அதிகாரிகள் போதுமானது டோட்டல் தமிழ்நாடு போக்குவரத்து கழகத்துக்கு அப்படின்றாங்க. ஏன் ஒவ்வொரு அரசு போக்குவரத்து கழகத்திலையும் அரசு போக்குவரத்து கழகம் மதுரை, அரசு போக்குவரத்து கழகம் கோவை, அரசு போக்குவரத்து கழகம் நெல்லை, அரசு போக்குவரத்து கழகம் கும்பகோணம், அரசு போக்குவரத்து கழகம் விழுப்புரம்,
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இத்தனை பிரான்ச், இத்தனை மண்டலங்கள், இத்தனை மண்டலங்களுக்கு உள்ள இத்தனை பிரான்ச்சஸ், இத்தனை பிரான்ச்சஸ்க்குள்ள பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள். பஸ் ஸ்டாண்ட்ல டைம் எடுக்கிறது, ஏன் பிரான்ச் டைம், ஓம் பிரான்ச் டைம், பல பிரச்சனைகள் அந்த அரசு போக்குவரத்து கழகத்துக்குள்ளேயே. ஸோ இது எல்லாத்தையும் மாற்றணும் அப்படின்னா டோட்டலாக இந்த பிரான்ச்சை அந்த மண்டலங்கள் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு 4 பிரிவு, 4 மண்டலங்கள், அரசு போக்குவரத்து கழகம் கிழக்கு, அரசு போக்குவரத்து கழகம் மேற்கு, அரசு போக்குவரத்து கழகம் வடக்கு, அரசு போக்குவரத்து கழகம் தெற்கு, 4 மண்டலங்களா பிரிச்சு 4 மண்டலத்துக்கும் ஒரு IAS அப்படின்ற மாதிரி கொண்டு வந்து அந்த IAS கீழே இந்த பிரான்ச் மேனேஜர்லாம் வர்றாங்க. அந்த IAS போக்குவரத்து துறை அமைச்சரோட கண்ட்ரோல்லையும் தமிழக முதலமைச்சரோட நேரடி கண்ட்ரோல்லையும் இருக்கிற மாதிரி ஒரு சிஸ்டம் கொண்டு வந்தாங்க அப்படின்னா
வாய்ப்பில்லை ராஜா.
நிச்சயமா போக்குவரத்து துறையில ஊழல்ன்றது 100க்கு ஒரு 90% குறைக்கப்படும். ரெண்டாவது, இந்த மாதிரி ஒரு ஆட்சியர் மாற்றத்தை நம்ம கொண்டு வர்றோம் அப்படிங்கும்போது, அப்படி கொண்டு வரலைனாலும் ஒன்றும் இல்லை, தமிழக அரசு இப்போ வந்து சகாயா மாதிரி ஒரு நேர்மையான அதிகாரிகளை போக்குவரத்து துறையில என்ன ஊழல் இருக்குன்னு ஒரு ரைடு பண்ணுங்க அப்படின்னு ஒரு சும்மா ஒரு அறிக்கை வெளிவந்தா போதும் சார். இருக்கிற எம்டி, ஜிஎம் எத்தனையோ பேர் வந்து வேலையை ரிசைன் பண்ணிட்டு போயிடுவாங்க. அவ்வளோ ஊழல் இதில் இருக்குன்ற மாதிரி போக்குவரத்து துறை ஊழியர்களோட ஒரு கருத்தா இருக்கு. ஸோ பார்க்கலாம். தமிழகத்தில் பல ஆட்சி மாற்றங்கள் இருந்து பல துறைகளில் பல மாற்றங்கள் வந்தாலும் இந்த போக்குவரத்து துறைக்கு ஆட்சி மாற்றம் தேவையில்லை, ஆட்சியர் மாற்றம் தான் தேவை.